வணக்கம் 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 நண்பர்களே. செந்தில் பாலாஜி குறித்து தற்போதைய தகவல், அதாவது உடல்நிலை குறித்து வெளியான ஒரு தகவல் தான். அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா நடிப்பா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இப்போ வந்து எழுந்துகிட்ருக்கு. செந்தில் பாலாஜிக்கு செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ், ஒன்று ரெண்டு கிளிப்பிங் வந்து பார்த்திங்கன்னா வெளியாச்சு. அதில் ஒரு ஃபோட்டோ வெளியாச்சு. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை பார்க்குற மாதிரி பெட்டில் படுத்துகிட்டு இருக்க மாதிரி ஒரு கிளிப்பிங் வெளியாச்சு. இருந்தாலும் அவர் கண்ணை திறந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிற மாதிரி எந்த ஒரு கிளிப்பிங்ஸுமே வெளியாகலை. ஸோ இது அத்தனையும் நடிப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழுந்துகிட்ருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இது உடல்நிலை ப்ராப்ளம் இருக்குங்களா, இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே பொய், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடிக்கப்பட்ட ஒரு சம்பவம், அனைத்தையும் போய் அவர் எப்படியும் நல்லா தான் இருப்பார், அவர் நடிச்சிட்ருக்காரு, செந்தில் பாலாஜிக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு கோடு போட்டு அறுத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிகிட்டு இருக்கதா வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் நிறைய விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் நல்லா தான் இருக்கார், கேஸில் மாட்டிக்குமோன்னு சொல்லிட்டு கேஸை தள்ளி போகிறதுக்காக, அதாவது கேஸுடைய பாதையை வந்து பார்த்திங்கன்னா திசை திருப்பத்துக்காக இந்த மாதிரி சூழ்ச்சிகள்லாம் செஞ்சிட்ருக்காங்க. செந்தில் பாலாஜிலாம் நல்லா தான் இருக்கார், அவர் செஞ்ச ஊழல்னால நிறைய பேர் மாட்டுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு பிளான் போட்டு படத்தில் வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜிக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு, கொஞ்சம் டய சீரியஸில் இருக்கார், பொழைச்சிட்டாரு, எந்திரிச்சிட்டாரு, சாப்பிட்றாரு, தூங்குறாரு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து இது போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காங்க வா இந்த கேஸை. ஸோ எதிர்பார்க்கலாங்க சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியிடம் விசாரணை நடத்தப்பட்டு அவர் வந்து ஊழல் செய்திருக்கிறாரா இல்லையா, அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்படுமா நிரூபிக்கப்படாதா, யார் மீது இந்த தவறு நடந்திருக்கு அப்படின்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் செந்தில் பாலாஜியிடம் தான் இருக்குது. செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படியாவது அமலாக்கத்துறையிடம் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்தாருன்னா அமலாக்கத்துறையின் விசாரணையில் கிடைக்கிற ஆதாரங்களையும் வாக்குமூலத்தையும் வைத்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி நிரபராதியா இல்லை குற்றவாளியா அப்படின்றது கூட நம்மளுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனை நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருப்பார், மருத்துவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும், இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எதிர்பார்க்கலாங்க செந்தில் பாலாஜி வந்து சீக்கிரமே மாட்டுவார். தப்பு பண்ணியிருந்தால் அவர் மாட்டுவார், தப்பு பண்ணலன்னா சீக்கிரமாக வெளி விடுதலை ஆகுவார். ஜாமீன் வந்து பார்த்திங்கன்னா ரத்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற காவல் வந்து பார்த்திங்கன்னா நீட்டிக்கப்பட்டிருக்கு அவருக்கு. அவர் அவருடைய மனைவி இரண்டு வழக்குகள் தொடுத்தாங்க இல்லைங்களா, ஆட்கொணர்வு மனு ஒன்று, இன்னொரு இன்னொரு மனு ஒன்று, ரெண்டு மனு வந்து பார்த்திங்கன்னா தாக்க மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. அந்த மனுவின் விசாரணை வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்ற அந்த ஒரு கேஸையும் ஒத்தி வச்சுருக்காங்க. அதுவும் கூடிய சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸ் வந்து பார்த்திங்கன்னா யார் பக்கம் வசமாகுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.